காலேஜ் போகும்போது பொறியியல் தேர்வு செய்து படித்தேன். பொறியியல் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த கனவெல்லாம் அப்படியே கொஞ்சம் மாறி மாறி ஒரு பேராசிரியர் ஆகலாம் அப்படின்ட்டு ஒரு எண்ணங்கள் வந்து, ஏன்னா நான் பார்த்த பேராசிரியர் வந்து என்னை ரொம்ப ஈர்த்ததுனால ஒரு கல்லூரிக்கு பேராசிரியர் ஆகணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தோட எம்ஏ படித்தேன். எம்ஏ படிச்சுட்டு ஒரு அதே அம்பிஷன் தான் இருந்தது, ஒரு கல்லூரிக்கு பேராசிரியராக போகணும் அப்படின்னு. தேர்வுகள் எழுதிட்டு இருந்தேன். நிறைய காலேஜஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். ரெண்டு காலேஜஸ்லேயும் தேர்வு செய்யப்பட்டேன். வீட்டுல வந்து நம்ம ஊரில் வந்திருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியும், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்ஸ் வந்து அந்த பெரும்பாலும் பிள்ளைங்களை வந்து பொம்பளை பிள்ளைங்களை ரொம்ப கொத்தி கொத்தி வளர்த்ததுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பஸ் ஏற்றி விடணும்னாலும் யாரையாவது தொலைக்க அனுப்பிடுவாங்க. இல்லை போயிட்டு எத்தனை மணிக்கு போகணும், வந்தாங்க பத்திரமா இருக்கும் அப்படின்னு ரொம்ப பாதுகாப்பாக இருந்ததுனால என்னுடைய பெற்றோர் வந்து நீ வெளியே போய் வேலை செய்ய வேண்டாம், நான் எங்கேயோ பக்கத்துல ஏதாவது ஒரு கல்லூரியில கிடைச்சா பாரு, நீ வெளியே போய் வேலை செய்ய வேண்டாம் அப்படின்னு ரொம்ப ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. அதே வேளையில என்னுடைய தகப்பனார் வந்து உடல்நல குறைவுபட்டதுனால நான் அந்த பேராசிரியர் பணிக்கு போக முடியாம ஒரு 2 வருஷம் வீட்டிலேயே வந்து முடங்கி கிடக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. என்னை வீட்டை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், அப்படி ஒரு தம்பி வந்து ஸ்கூல்ல படிச்சுட்டு இருந்தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல தான் நான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 2015ல இருந்து 17 வரைக்கும் இருந்தேன். ஸோ எங்க அப்பா உடல்நலம் மீண்டு வரும்போது திருமணம் நடந்தது. ஸோ அந்த காலகட்டத்துல ரொம்ப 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 எப்படி இருந்தது, என்னுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னா, ஒரு ஸ்கூல் படிக்கும்போது நம்ம ஒரு கனவுகளோட பயணிப்போம், கல்லூரி படிக்கும்போது ஒரு கனவுகளோட பயணிப்போம், எந்த கனவுமே நம்மளுக்கு நடக்காம இருந்தது. ஸோ அந்த ஏக்கம் வந்து ஒவ்வொரு நாளுமே என்னை உறுத்திக்கிட்டே இருந்தது. நம்ம இவ்வளோ படிச்சிருக்கோம், பிஇ முடிச்சோம், எம்ஏ முடிச்சோம், எல்லாமே முடிச்சு கடந்து வந்து நம்மளால வந்து ஒரு நல்ல நிலையில இருக்க முடியல, நமக்குன்னு ஒரு அடையாளம் கிடையாது. நீ யாருன்னு கேட்டா இன்னொருடைய மகள் சொல்லுவாங்க, ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இன்னொருடைய மனைவின்னு சொல்லுவாங்களே தவிர நமக்குன்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்வு ரொம்ப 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 என்னை உறுத்திக்கிட்டே இருந்தது. ஸோ என்னோட கணவர் வந்து வெளிநாட்டுல வேலை செய்யறாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, நான் நீ திருப்பி ஏதாவது ஃப்ரீயா இருக்கிற டைம்ல உனக்கு ஏதாவது விருப்பம் இருந்தா நீ வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம்ஸ்க்கு படிச்சு எழுதலாம் அப்படின்ட்டு ஒரு இது இருந்தாங்க. ஸோ அப்பவே வந்து எனக்கு ஒரு மைண்ட் வந்து இப்போ நம்மளுடைய IAS கனவு கொஞ்சம் அப்படின்னு தூசி தட்டி எடுத்து சரி ஒரு அரசு துறைக்குள்ள போகலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட தான் எனக்கு 2 ஆப்ஷன் வச்சாங்க. பேங்க் எக்ஸாம் போறியா இல்ல டிஎன்பிஎஸ்சி படிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. ஸோ அந்த நேரத்துல ஒரு நல்ல தோழர்களுடைய ஒரு வழிகாட்டுதல்னால நான் அந்த டைம்ல டிஎன்பிஎஸ்சி படிக்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 2017 மே மாசம் அதுல இருந்து படிக்க ஆரம்பிச்சேன். அப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு குரூப் 2 எக்ஸாம் இருந்தது, நான் இன்டர்வியூ போஸ்ட் இருந்தது. ஸோ அப்பெல்லாம் படிக்க ஆரம்பிச்சு தொடக்கத்துல பழைய ஸ்கூல் புக்ஸ் நீங்க எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபர் பண்ணி படிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்படிதான் என்னுடைய பயணம் வந்து தொடர்ந்தது. படிக்க ஆரம்பிச்சேன், ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதை படிச்சா எக்ஸாம் எழுதிடலாம் அப்படின்ட்டு ஒரு சின்ன நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. 2 மாசத்துல வந்து குரூப் 2 எக்ஸாம் எழுதினேன். ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து ரொம்ப பெருசாலாம் தெரியாது, இது இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி எப்படி பண்றாங்க அப்படின்னு ஒரு புரிதல் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது பிடிஎஃப்ல என்னோட நம்பர் வந்தோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல 2 மாசம் படிச்சு முதல் முதல்ல நம்பர் வந்துட்டு அப்படின்ட்டு சந்தோஷமா சொல்ல முடியாத சந்தோஷம். எல்லாரும் கேட்ட வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, அந்த மாதிரி நம்பர் வந்துட்டாலே நீ வந்து செலக்டட், உனக்கு போஸ்டிங் கிடைச்சிடும் அப்படின்னாங்க. சரி ஓகே, அப்போ போஸ்டிங் கிடைச்சிடும், வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சந்தோஷத்துல இருந்து சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ண சொன்னாங்க. அப்லோட் பண்ணிட்டேன். கவுன்சிலிங்க்கு எதிர்பார்க்குறேன், என்னோட நம்பர் கவுன்சிலிங்க்கு வரல. கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றமா இருந்தது, என்னோட நம்பர்ல வந்தது கவுன்சிலிங்க்கு வரல. அப்பதான் சொன்னாங்க ரேஷியோ வந்து 1:3, ஒரு வேலைக்கு 3 நபர்களை வந்து தேர்வு செய்வாங்க. ஸோ முன்னாடி ரேங்க் உள்ளவங்க முன்னாடி கவுன்சிலிங் போவாங்க, பின்னாடி வர வர பின்னாடி இருப்பாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் மனசை தேத்திக்கிட்டோம், ஓகே நம்ம வந்து முதல் எக்ஸாம் இப்பதான் 2 மாசம் படிச்சு எழுதணும், அதுலயும் இவ்வளவு தூரம் வந்திருக்கோம், சொன்ன மேலும் படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 2018 பிப்ரவரி குரூப் 4 எக்ஸாம் நடந்தது. அந்த எக்ஸாம்லயும் அட்டன் பண்ணேன். அப்போ நம்ம முதல்ல படிச்சுட்டே இருந்ததுனால கொஞ்சம் தொடர்ச்சி இருந்தது. அந்த எக்ஸாம்ல கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருந்தோம். டிசம்பர்ல பிப்ரவரியில எழுதின எக்ஸாமுக்கு வந்து ஆகஸ்ட் அந்த மாதிரி ரிசல்ட் போட்டாங்க. அதுலேயும் என்னோட நம்பர் இருந்தது. சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணேன். கவுன்சிலிங்க்கும் வந்தது. கவுன்சிலிங் வந்தோன்னே ரொம்ப ஜாலியாயிடுச்சு. நம்ம நம்பர் கவுன்சிலிங் வந்துட்டு கிட்டத்தட்ட 7500 ஜூனியர் அசிஸ்டன்ட் பியூரோ போஸ்ட்ல என்னோட ரேங்க் வந்து 7200 இருந்தது. 7500ல 7200 இருக்கும், கண்டிப்பாக போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு இருந்தோம். அது மற்ற தேர்வுகளும் சைட் பை சைடு, ஏன்னா நம்மளுக்கு கையில அப்போ ஒரு மனநிலைமை வந்துச்சு, கையில வேலை கிடைக்கிற வரைக்கும் எதையும் நம்பக்கூடாது, அடுத்தடுத்த எக்ஸாம் படிச்சுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறதுனால அடுத்தடுத்த எக்ஸாம் படிச்சுக்கிட்டே தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தோம். எந்த ஒரு நாளுமே வந்து எந்த ஒரு கேப்புமே வந்து விடலை. ஸோ அந்த டைம்ல நான் என்னுடைய மாமனார் மாமியார் அவங்க எல்லாருமே இருந்தாங்க. வீட்டில் ஒரு மாற்றுத்திறனாளி சகோதரர் ஒருத்தன் உண்டு, என் கணவருடைய அண்ணன் அவங்க உண்டு. ஸோ எல்லாருமே குடும்பத்தில் இருப்பாங்க. என்ன பண்ணுவேன்னா கொஞ்சம் வேலை செய்வேன், காலையில கொஞ்சம் சாப்பாடு செய்யறது, பாத்திரம் கழுவுறது, உடனே கொஞ்சம் 2 மணி நேரம் கேப் கிடைக்கும் படிக்க போயிடுவேன். திருப்பி மத்தியானம் சாப்பாடு, தூங்குற நேரம் கிடைக்கும் கொஞ்சம் படிப்பேன். ஸோ சாயங்காலம் சின்ன சின்ன வேலைகள், வேற என்னுடைய தனிப்பட்ட வேலைகள் இருந்தாலும் முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா இப்படிதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா படிப்பேன். சனி ஞாயிறு வகுப்புகள் நடக்கும். ஸோ அந்த வகுப்புகளுக்கு போய் தேர்வு எழுதுறேன். இப்படி ஒரு ரெகுலர் ப்ராக்டிஸாக நான் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதன் விளைவாக 2000 அந்த கவுன்சிலிங் டிசம்பர்ல வந்தது. சென்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து போகிறேன். ஸோ நம்ம ஊர்ல இருந்து சென்னைக்கு போகணும், காலையில் 8:30 அந்த இதில் நிற்கணும் அப்படின்னா நமக்கு வந்து எப்படி முன்னாடி போனாதான் நம்ம போய் ரீச் ஆக முடியும். ஸோ அதனால முந்தின நாளே வந்து கவுன்சிலிங் போயிட்டோம். அங்கே போனால் கரெக்டாக நாளைக்கு காலையில் 8:30க்கு கவுன்சிலிங் அப்படின்னா எனக்கு 4:30க்கு மெசேஜ் வருது, உங்களுடைய கோட்டா எல்லாமே ஃபுல் ஆயிடுச்சு, ஸோ நீங்கள் வந்து கவுன்சிலிங்க்கு வர வேண்டாம், உங்களுக்கு நீங்கள் அடுத்த தேர்வில் முயற்சி செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சு. ஒரு எப்படி இருக்கு, கிட்டத்தட்ட நான் ஒரு 1.5 வருஷமா வந்து படிச்சு எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணி கவுன்சிலிங் வரைக்கும் போய் அந்த இடத்துல ஒரு மாதிரி இருந்தது. ஸோ அது வரைக்கும் எனக்கு குழந்தை கிடையாது. ஸோ நானும் எனக்கு கணவரும் வீட்டில் உள்ளவங்க மட்டும்தான். ஸோ அப்போ அங்கே போகிறேன், போய் சரி என்னதான் நானும் அங்கே அவங்க என்னோட மூலமாக ஒரு வாக்கு மூலமாக கேட்டுட்டு வந்துடுவோம், ஸோ என்ன அப்படின்ட்டு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு கேட்டுட்டு வந்துடுவோம்னு கவுன்சிலிங் ஹால்குள்ளே டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்துக்குள்ளே போனோம். என்ன மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. போய் அங்கே உள்ள போனவொடனே எங்களை தனியாக கூப்பிட்டு இந்த ரேங்க் மேலே உள்ளவங்களாம் தனியாக வாங்க, இந்த கேட்டகரியில் உள்ளவங்க தனியாக வாங்கன்னு சொல்லி ஒருத்தவங்க சொன்னாங்க. அடுத்த எக்ஸாம் முயற்சி பண்ணுங்க, உங்களுடைய சீட்ஸ் எல்லாமே ஃபுல் ஆகிட்டு நீங்கள் கோட்டா கிடையாது அப்படின்னு சொல்லி. ஒரு நிமிஷம் நம்மளுக்கு எப்படி எல்லாமே ஒரு மாதிரி நின்ன மாதிரி ஒரு மாதிரி ஏக்கமா இருந்தது. நிறைய பேர் அந்த இடத்துல ரொம்ப அழுதாங்க, ஏன்னா பல வருஷ காலமா படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, அதனால ரொம்ப இதா இருந்தது. ஸோ எனக்கு வந்து ஒரு என்ன ஒரு நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா, ஓகே 2017ல நம்மளுக்கு கவுன்சிலிங்கே கூப்பிடல, 2018ல கவுன்சிலிங் வரைக்குமாவது வந்தோம், கண்டிப்பா 2019ல வேலைக்கு போயிடுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த தொடர்ச்சி ஒரு எக்ஸாம் எழுதிட்டு இருந்ததுனால ஒரு ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ்னு ஒரு எக்ஸாம் எழுதிருந்தேன். சும்மா போய் எழுதிட்டு வந்தேன். நம்ம சில பேர் சும்மா போய் அட்டன் பண்ணிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி 3 எக்ஸாம் இருந்தது. 3 எக்ஸாம் நம்ம போய் அப்ளை பண்ணிட்டு எழுதிட்டு வந்துட்டோம். பார்த்தா 3 எக்ஸாம்லேயும் கிளியர் பண்ணி என்னை வந்து சென்னை வண்டலூர் ஜூக்கு கூப்பிட்டுருந்தாங்க வாக்கிங் டெஸ்ட்டுக்காக. ஸோ அப்போ என்னுடைய கணவர் நானும் போனோம். போயிட்டு அங்கே ஒரு வண்டலூர் ஜூல ஒரு 16 கிலோமீட்டர் 4 மணி நேரத்தில் நடக்கணும், நடந்துடலாம். அதனால நான் ஒரு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தேன். வீட்டில் வச்சு ஊரில் வச்சு ஒரு 16 கிலோமீட்டர் சுற்றி நடக்கிறோமா இல்லையான்னு பார்த்துட்டு கொஞ்சம் கால் வலிக்கும், நடந்து பார்த்துக்கிட்டே இருந்து போயிட்டோம். அங்கே போய் தான் வந்து எனக்கு தெரிய வந்து நான் வந்து ஒரு 40 டேஸ் கன்சீவ் ஆயிருந்தேன். ஸோ அப்போ வந்து அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து நடக்கக்கூடாது, நீங்கள் வந்து நெக்ஸ்ட் எக்ஸாம் எழுதுங்க, ஒரு லெட்டர் மட்டும் எழுதி தந்துட்டு போங்க அப்படின்னு. எனக்கு வந்து ரொம்பனா ரொம்ப எரிச்சலாக இருந்தது, ஒரு நேரம் சந்தோஷமாவும் இருந்தது. சரி நம்ம கன்சீவ் ஆயிருக்கோம், 2 வருஷம் கழிச்சு கன்சீவ் ஆயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்தது. எதை விட எதை இது பண்ணன்னு தெரியல. ஸோ சரி குழந்தைய பெற்றுக்கலாம், அடுத்த எக்ஸாம் எழுதிக்கலாம் அப்படின்ட்டு குழந்தையும் பிறந்தது 2019ல. அடுத்த எக்ஸாம் தயார் ஆகலாம்னு நினைக்கும் போதே கரெக்டாக லாக்டவுன். 2 வருஷங்களா வந்து எந்த தேர்வுமே டிஎன்பிஎஸ்சில இருந்து நடத்தல, ஆட்சி மாற்றம் நடந்தது, சிலபஸும் மாறுச்சு. ஸோ டிஎன்பிஎஸ்சில வந்து அது வரைக்கும் இல்லாத கொஞ்சம் சிலபஸ் பேட்டர்ன் நம்ம அவ்வளோ நாள் படிச்சுட்டு இருந்த புக்ஸுமே மாறுந்துச்சு. ஸ்கூல் புக்ஸ் 2017ல ஒரு செட்டு புக் வச்சிருந்தாங்க, புத்தகம் வச்சிருந்தாங்க. அந்த பாடத்திட்டத்தை எல்லாத்தையும் மாற்றி புதிய பாடத்திட்டம் கொண்டு வந்து ஒவ்வொரு புக்ஸா மாறிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு பக்கு பக்குன்னு ஆகுது. என்னடா நம்ம இவ்வளவு நாள் படிச்சு ஒரு நோட்ஸ் எடுத்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தோம், நிறைய தேர்வுகள் அதன் அடிப்படையில தான் படிச்சுட்டு வந்தோம். வந்து பார்த்தா இங்க வந்து எல்லாமே மாறிச்சு. நான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் முதல்ல ரெண்டு ஆப்ஷன் வச்சிருந்தாங்க. ஜென்ரல் இங்கிலீஷ் எழுதலாம், ஜென்ரல் தமிழ் எழுதலாம் அப்படி ஒரு ஆப்ஷன் இருந்தது. ஸோ நான் முதல்ல படிச்சது எல்லாமே ஜென்ரல் இங்கிலீஷ், அதோட படிச்சுட்டு இருந்தேன். ஸோ 2022 ஜனவரியில வந்து அனௌன்ஸ்மெண்ட் போடுறாங்க, குரூப் 4க்கு தமிழ் மட்டும்தான் இது தகுதி தேர்வு, வேற இங்கிலீஷ்ங்கிற ஆப்ஷனை தூக்கிட்டாங்க. நம்மளுக்கு வந்து எங்க போனாலும் முட்டு சண்டை அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட நிலைமை இருந்தது. ஸோ நம்ம வந்து ரொம்ப ரொம்ப ரொம்ப, ஏன்னா ஒரு 2017ல இருந்து படிக்க ஆரம்பிச்சுட்டே இருக்கோம். 2013 19 குழந்தை பிறக்குது. ஸோ அதை ஒரு வருஷம் முடிச்சு திருப்பி நம்ம படிக்கலாம், கொரோனா லாக்டவுனுக்கு அப்புறம் எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு நினைக்கும் போது எல்லாமே மாறி ஒரு எக்ஸ்ட்ரீம் ஒரு அப்போசிஷன் மாதிரி இருந்தது. நம்ம வந்து முயற்சி செய்யணும்னு நினைச்சாலே அது வந்து போனாலும் எல்லாமே பிளாக் ஆயிருந்த மாதிரி இருந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஒவ்வொரு நேரமும் நான் வந்து கடைசி கவுன்சிலிங் போயிட்டு திரும்பி வரும்போது நான் மனசுல எண்ணிக்கிட்டது, இதே ஆஃபீஸ்ல இதே இதுல ஃபர்ஸ்ட் நாள் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் நான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுத்துட்டு தான் நான் வந்து வந்தேன். நான் வந்து அந்த இடத்துல அழல, வருத்தமா இருந்தது, எல்லாருமே அழுதுட்டு இருந்தாங்க, ஒரு மன கஷ்டம் இருந்தது. ஸோ எப்பவுமே நான் வந்து போய் அந்த போட்டோ எடுப்பேன். அப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டரோட நின்று போட்டோ எடுத்துட்டு வருவாங்க. நான் மட்டும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்காம இதே இடத்துல திருப்பி இருக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி போட்டோ போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்தேன். ஸோ நான் படிக்க ஆரம்பிக்கும் போது அந்த போட்டோ தான் ப்ரொஃபைல வால்பேப்பர் எல்லாத்துலயுமே வச்சிருப்பேன். ஸோ அந்த படிக்கணும்னு நினைக்கும் போது என் பையனுக்கு ஒரு வயசு ஆகுது, அவன் வந்து விளையாட ஆரம்பிக்கிறான், அவனை வந்து மெயின்டைன் பண்ண முடியல. வீட்லயுமே வந்து எல்லா வேலைகளுமே வந்து என்னுடைய மாமியாருக்கு அவங்களுக்கு வந்து 80 வயசு, மாமனார் மாமியார் ரெண்டு பேருக்கும் 80 வயசு. அப்போ எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஸோ அவங்களையும் கொஞ்சம் பார்க்கணும், வீட்டு வேலைகளும் செய்யணும், பையனையும் பார்க்கணும். இது எல்லாமே ஷெடியூல் போட்டாலே எனக்கு படிக்கிறதுக்குன்னு ஒரு நேரம் பார்த்தா ஒரு 2 to 3 hours கூட இருக்காது, அந்த அளவுக்கு தான் இருந்தது. ஸோ நார்மலாக சில பேர் ஒருவேளை வீட்டில் ஹெல்ப் பண்ணீங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ காலையில சமையல் முடிச்சு அதே ஒரு பாத்திரம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் கிடைக்கும், பையனை பார்க்கணும், அடுத்த ஒரு கொஞ்சம் கேப் கிடைக்கணும், மதிய சாப்பாடு எல்லாமே வந்து ஒரு வேலை நம்மளே தனியாக செய்யற மாதிரி இருக்கும். ஒரு ஹெல்ப்புக்கு வந்து யாரும் அந்த அளவுக்கு இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நான் படிக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. ரொம்ப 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 கஷ்டமா இருந்தது. இருந்தாலும் எனக்கு வந்து நீ இதுல விட்ட அப்படின்னா இதுக்கு முன்னாடி படிச்சு வந்ததுக்கான ஒரு கஷ்டப்பட்டதுக்கான அந்த ஒரு இதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிடும், கண்டிப்பா அடுத்த எக்ஸாம் நீங்க அடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்குள்ளேயே நான் வந்து ஒரு மோட்டிவேஷன் பண்ணி ஒரு பையனை வச்சுட்டு படிக்க ஆரம்பிச்சேன். ஸோ அவனை எப்படி படிப்பான் அப்படின்னா, அவன் ஒரு இடத்துல விளையாண்டுட்டு இருக்கான் அப்படின்னா அந்த இடம் சேஃபா அப்படின்னு பார்த்துட்டு கையில ஒரு புக் வச்சிருப்பேன், அவன் பின்னாடியே போவான். ஸோ இந்த இடம் இருக்கு அப்படின்னா இதுல இருந்து விழுந்துடக்கூடாது. ஸோ கீழே விட்டுட்டு புக்கையும் வச்சிருப்பேன், அவனையும் வச்சிருப்பேன். இது படிச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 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 ஒன் ரீகால் பண்ணிட்டு ஒரு ஒரு கொஸ்டினா யூடியூப்ல சில பேர் வந்து கொஸ்டின்ஸ் போடுவாங்க, இல்லாட்டி வீடியோ கிளாஸஸ் இருக்கும். முதல்ல ஒரு லெசனை நான் புக்ல நல்லா தர ஒரு 2-3 பேரை ரீட் பண்ணிட்டு அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்க எனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ பையனும் இருப்பான், அவனும் இருப்பான். எப்பெல்லாம் அவனை வந்து பண்ணிட்டு இருக்கேன்னா அவனையும் மடியில வச்சிருப்பேன், புக்கையும் சைட்ல வச்சிருப்பேன். எப்பெல்லாம் அவனை வந்து தூங்க வைக்கிறேனோ, ஒரு தொட்டிலையோ இல்லை கையில தோல்ல போட்டு தூங்க வைக்கிறேன்னா ஒரு இடத்துல புக்கை வச்சுட்டு 2-3 நேரம் வாக் பண்ணும்போது அந்த புக்கை பார்த்து விடுவேன். ஸோ ஓகே, இது இதெல்லாம் ஒன் வேர்ட்ஸ் இருக்கு அப்படி சில நேரம் அவனுக்கே அது நான் தாலாட்டு பாடினேன்னா என்னையே எனக்கு தெரியாது, நிறைய ஒன் வேர்ட்ஸ் வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஸோ இது இப்படி மேக்ஸ் ஃபார்முலா ஆகட்டும், இதனால அவனை எப்படி தோல்ல போட்டுக்கிட்டு அவனை எப்படி தூங்க வைக்கும் போது ஸோ அவனுக்கு புரியுற ஸ்டேஜும் கிடையாது, தாலாட்டு பாடினாலும் புரியுமா என்னன்னு தெரியாது. ஸோ நான் அந்த வந்து சொந்த போர்கள்லாம் நடந்துச்சு, பானிபட் போர் இந்த விஷயம் நடந்துச்சு. ஸோ ஒவ்வொரு வருஷமா நான் சொல்லி பார்த்துட்டு ஒவ்வொரு இதுவுமே வந்து படிச்சுக்கிட்டு எனக்கு எப்பப்பெல்லாம் சின்ன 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 கேப் கிடைக்குதோ அப்பெல்லாம் உட்காந்துருவேன். ஒருவேளை நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன்னா இப்போ கொஞ்சம் கேப் இருந்தது அப்படின்னா நான் எப்பவுமே ஒரு புக்ஸ் வச்சிருப்பேன், அதை எடுத்து ரெஃபர் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். இப்படிதான் என்னோட இருந்தது. பஸ்ல போகும்போதும் சரி வரும்போதும் சரி ஒவ்வொரு சின்ன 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 கிடைக்கிற ஒரு சின்ன வாய்ப்பையுமே வந்து நான் வந்து என்னோட ப்ரிப்பரேஷனுக்காக படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்படி படிச்சதன் விளைவாக தான் இங்க வந்து சொல்லும்போது சொன்னாங்க. ஸோ அது என்னுடைய ஐடென்டிட்டியா நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புறேன். ஸோ அந்த 2022 அந்த ஜூலைல நடந்த குரூப் 4 எக்ஸாம்ல, ஸோ எந்த எக்ஸாம்ல கடைசி கவுன்சிலிங் ஹால் போயிட்டு ரிட்டர்ன் ஆகி திரும்ப வந்தேனோ அதே கவுன்சிலிங் ஹாலில் அடுத்த வருஷம் ஜூலைல போயிட்டு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் பேட்ச்ல மார்னிங் போயிட்டு 168வது ரேங்க். ஸோ போயிட்டு நான் வந்து என்னுடைய டிபார்ட்மெண்ட் வருவாய்த்துறை வந்து தேர்வு செஞ்சேன். ஸோ கிட்டத்தட்ட இந்த வருஷ பயணங்களை இவ்வளோ சுருக்கமாக சொல்லிட்டேன். ஆனால் அந்த அந்த பயணங்களை அந்த நிலையை வந்து கடந்து வர்றது வந்து ஒவ்வொரு வாட்டியுமே ரொம்ப கஷ்டமா இருந்தது. முக்கியமான கஷ்டம் எப்படி இருக்குன்னா, சுற்றி உள்ளவங்க வந்து ரொம்ப மோட்டிவேஷன் கிடையாது. அம்மா அப்பா கணவர் தவிர்த்து எல்லாருமே வந்து, நான் கணவருடைய ஒரு அந்த வில்லேஜ் வந்து கடலோர கிராமம், நான் என்ன படிக்கிறேன்னு யாருக்குமே தெரியாது. இது படிச்சா கவர்மெண்ட் வேலைக்கு போகலான்னு கூட அந்த மக்களுக்கு வந்து தெரியாது. ஸோ என்ன பண்ணுவாங்க, நான் ஏதோ சனி ஞாயிறு வேலைக்கு போறேன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்களே வெளியே, நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியவே செய்யாது. என்னுடைய அத்தை மாமாவும் அப்படிதான், என்னமோ படிக்கிற படிச்சா வேலை கிடைக்கும் போல அதனால படிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலையில தான் இருந்துச்சே வெளியே, இது ப்ராசஸ் எப்படி, இது எப்படி படிக்கிறாங்க, எத்தனை பேர் போட்டி போடுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த புரிதல் கிடையாது. அதனால நிறைய பேர் வந்து நிறைய கருத்துகள், தேவையில்லாத கருத்துகள், நம்மளை வந்து ஒரு புல் டவுன் பண்ற மாதிரி, என்ன எப்ப பார்த்தாலும் புக்கே தான் படிச்சுட்டே இருப்பேன், எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே தான் இருப்பேன், எவ்வளவு நாள் தான் படிப்பேன், ஸ்கூல் படிச்ச காலேஜ் படிச்ச படிச்சு முடிச்சுட்டு குழந்தையும் பிறந்த கூட படிச்சுக்கிட்டே இருக்கியா அப்படிங்கிற ஒரு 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 எதிர்மறையான ஒரு தாக்கங்கள் வந்து வெளியில இருந்து சுத்தி இருந்து வரும். ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ஒரு குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுவாங்க, கவுன்சிலிங் ஹால் வரைக்கும் நிறைய எக்ஸாம் போய் ரிஜெக்ட் ஆகி வந்திருக்கு. அப்ப சொல்லுவாங்க, ராசி இருந்தாதான் வேலை கிடைக்குமா, கவர்மெண்ட் வேலைங்கிறது வந்து ஒரு சில பேருக்கு தலையில எழுதியிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது வந்து கொஞ்சம் அழுக வந்தாலும் எனக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துச்சு. கோவம் வந்து அந்த கோவத்தை நான் எப்படி மாத்திக்கிட்டேன் அப்படின்னா, இதே வாய் முன்னாடி வேலை கிடைச்சிட்டு நான் போய் சொல்லி நிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து போய் நிற்கவும் செஞ்சேன். கவர்மெண்ட் வேலைங்கிறது வந்து ஒரு ஜாதகம் பார்த்து தலையில எழுதி கிடைக்கிறது இல்லை, யார் முயற்சி பண்ணி தொடர்ந்து எழுதுறாங்களோ அவங்க பிடிப்பாங்க. இதான் வந்து ஒரு அரசு வேலைக்கான ஒரு யுக்தியா நான் சொல்ல விரும்புறேன். ஸோ தங்கைகளுக்கு வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப உதாரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க வந்து முக்கியமா செய்ய வேண்டியது வந்து என்ன அப்படின்னா, உங்களுடைய முடிவு வந்து ரொம்ப வந்து தெளிவா இருக்கணும். நீங்க வந்து ஒரு இப்ப நீங்க ஒரு காலேஜ் படிக்கிறீங்க, இது வரைக்குமே வந்து ஒரு பெற்றோருடைய ஒரு அரவணைப்புல இருப்பீங்க. ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு போகணும், வேலைக்கு போகணும், இல்லை சம்பாதிக்கணும், இல்லை நமக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கணும் அப்படின்னு பெரிய அளவுக்கு தோணாது. ஆனா ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் நீங்க வந்து அதை கண்டிப்பா உணர்வீங்க. அப்படி வந்து உணர்ந்து கஷ்டப்பட்டு படிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க இப்பல இருந்து, இப்ப தேர்ட் இயர்ஸ் பிள்ளைங்களா இருக்கிறீங்க. ஸோ இப்பல இருந்து உங்களுக்கு வந்து நீங்க அதை படிச்சீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா அதை நோக்கி நீங்க வந்து வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறத நீங்க பதிவு செய்யறேன். ஒரு என்னுடைய பையன் ஒரு வயசுல இருந்து படிக்க ஆரம்பிச்சேன். அவர் வந்து 3 வயசுக்கு மேல போன வருஷம் தான் வந்து அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. ஸோ இத்தனை வருஷம் காலமே வந்து ஒரு குழந்தைய வச்சுட்டு வீட்டுல உள்ள வேலைகள் எல்லாத்தையும் செஞ்சு என்னால படிக்க முடிந்தது என்றால் உங்களால கண்டிப்பா முடியும். ஸோ இதுல வந்து நீங்க வந்து ஒவ்வொருத்தரும் நினைக்கலாம், எனக்கு இது வராது, இந்த சப்ஜெக்ட் வராது, எனக்கு படிப்பே வராது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நான் ஒரு சீக்ரெட் சொல்றேன். நான் ஸ்கூல்ல இருந்து கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 12th வரைக்கும் நான் எந்த ஒரு கிளாஸ்லயுமே வந்து ஆனுவல் எக்ஸாம்ல வந்து நான் ஃபர்ஸ்ட் மார்க்கை விட்டது கிடையாது. இது வந்து ஒரு பெருமையை பதிவு செய்யறேன். அதுக்கு நீங்க வந்து நான் ரொம்ப இன்டெலிஜென்ட்லாம் நினைக்க வேண்டாம். நீ எல்லாரும் ஒரு கொஸ்டின் ஒரு நேரம் படிச்சாங்க அப்படின்னா அதை வந்து 10 நேரம் படிப்பேன், எனக்கு வந்து ரொம்ப மறந்து போகும். ஆனா யாருமே நம்ப மாட்டாங்க, உங்களுக்கு மறந்து போகும் அப்படின்ட்டு ஒரு இது நம்ப மாட்டாங்க. புரியறதுக்குமே ரொம்ப லேட் ஆகும். ஒரு விஷயங்களை எடுத்து ஒரு மேத்ஸ் இதுனாலும் எதுனாலும் ரொம்ப ரொம்ப லேட் ஆகும், எனக்கு புரியாது டக்குன்னு. என்ன பண்ணுவேன்னா திருப்பி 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 பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இதுதான் வந்து அதோடைய சீக்ரெட். உங்களுக்கு வந்து எது வரலையோ, எது கஷ்டமா இருக்கு, இது எனக்கு வராது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அப்ப நீங்க அது என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்க அதுக்காக ஃபோக்கஸ் பண்ணலங்கிறதா முக்கியமான காரணம். அது வந்து வராதுன்னு யாருக்குமே கிடையாது. நான் அந்த சப்ஜெக்டுக்காக இல்ல அந்த விஷயத்துக்காக நான் முயற்சி எடுக்கலைங்கிறதா உண்மை. எனக்கு முயற்சி எடுக்கல ஒண்ணு, எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ இந்த ரெண்டு காரணமே ஒழிய எனக்கு வராது, எனக்கு முடியாது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு வாட்டி நீங்க வந்து இதுதான் பண்ணணும், இதுதான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பா அதற்காக முயற்சி எடுங்க. அந்த முயற்சிங்கிறது வந்து வெற்றியோ தோல்வி அப்படின்னா நீங்க எதிர்பார்த்து செய்யவே கிடையாது. போன முயற்சியில இருந்து நான் இந்த முயற்சியில முன்னேறி இருப்பேன். ஸோ இது நான் என்னோட எக்ஸாம்ஸ்ல அப்படிதான் பார்த்தேன். முதல்ல போடும்போது 200 கேள்விகளுக்கு 158, 154 போட்டிருந்தேன். ஸோ அடுத்த இதுக்கு வந்து முயற்சி பண்ண 164 கேள்வி வந்துச்சு. கடைசி முயற்சியில 178 கேள்விகள் போட்டிருந்தேன். ஸோ இப்படி தான் ஒவ்வொரு வாட்டியுமே நீங்க முயற்சியில வெற்றி பெற்றீங்க இல்ல தோற்றீங்க அதெல்லாம் கருத்தே கிடையாது. எவ்வளவு முயற்சி போட்டிருக்கோம், நம்ம எவ்வளவு நம்மளை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். போன முயற்சியில இருந்து நான் எப்படி அந்த போன இந்த முயற்சியில நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப நான் வந்து திருச்செந்தூர்ல இருக்கிற தனி வட்டாட்சியர் அலுவலகம் ஆதி திராவிட நலம் அந்த டிபார்ட்மெண்ட்ல, அதாவது வருவாய்த்துறையில ஒரு பகுதியில இளநிலை வருவாய் ஆய்வாளரா இருக்கேன். ஸோ இந்த அடையாளம் வந்து இப்போ யாரும் இதுக்கு முன்னாடி சொல்லுவாங்க, எல்லாருடைய மகன் சொல்லுவாங்க, எங்க அம்மா ஒரு டீச்சர், டீச்சர் மகன் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆன பிறகு ஜெரின் பொண்டாட்டி, இது ஜெரின் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து இங்க வந்து ஸ்டேஜ்ல வரும்போது இவங்க வந்து ஒரு இளநிலை வருவாய் ஆய்வாளர் அப்படின்னு சொல்லும் போதே வந்து எனக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்கு. இது நான் எனக்காக உருவாக்கி கொண்ட ஒரு அடையாளம். ஒரு என்னோட பிள்ளை அப்படின்னு சொல்றது வந்து கடவுள் கொடுத்ததா இருக்கும். ஒருத்தர் நம்ம தேர்வு செஞ்சு கல்யாணம் ஆகி அவனோட மிஸ்ஸஸ் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு திருமண உறவின் மூலம் கிடைக்கிற ஒரு அடையாளமா இருக்கும். இந்த உலகத்துல பிறந்து இத்தனை வருஷம் கழிச்சு என்னுடைய சுய முயற்சியினால நான் எனக்கு உருவாக்கி கொண்ட ஒரு அடையாளம் தான் இந்த ஒரு அடையாளம்ங்கிறத நான் பாக்குறேன். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கோங்க. நீங்க வந்து எந்த ஒரு துறையில இருந்தாலும் சரி, எப்படி படிச்சாலும், நீங்க படிக்கிறீங்க, படிக்காம இருக்கீங்க, நீங்க அழகா இருக்கீங்க, இல்ல நிறம் கூடுதலா இருக்கீங்க, குறையா இருக்கீங்க, உயரமா இருக்கீங்க, குட்டையா இருக்கீங்க, இந்த வயசுல உங்களுக்கு அந்த கவலை தான் இருக்கும். முடி ரொம்ப கொண்டு போய் கருப்பா இருப்போம், இன்னும் கொஞ்சம் கலரானா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வரும். இல்ல நம்ம குட்டையா இருக்கோமா, இதா இருக்கோமா, குண்டா இருக்கோமா, ஒல்லியா இருக்கோமா. ஸோ இந்த மாதிரி ஒரு அப்பியரன்ஸான தாட்ஸ் வந்து இந்த ஏஜ்ல கண்டிப்பா இருக்கும். ஆனா அதை கடந்து வாங்க. இது எல்லாமே ஒரு அடையாளம் கிடையாது. இது எல்லாமே வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பிசிக்கல் மார்க் மாதிரி நினைச்சுக்கோங்க. நீங்க என்னவா இருக்கிறீங்க, உங்களோட பண்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கறது உங்களை அடையாளமா இருக்கும். அதை நல்ல மனதில் எடுத்துக்கோங்க. மேடம் வந்து இங்க காலேஜ்குள்ள வரும்போது சார்ட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, எங்க காலேஜ் தான் ஃபர்ஸ்ட், எல்லாமே ஃபர்ஸ்ட் ஸ்டடீஸ்ல ஃபர்ஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இங்க இவ்வளவு பிள்ளைங்க உட்காந்துருக்கீங்க, எல்லாருமே நோட் அண்ட் பெண்ணோட உட்காந்துருக்கீங்க. அதுவே எனக்கு வந்து இந்த காலேஜுக்கு ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கு. ஸோ அதை நீங்க உண்மையிலே பாராட்டுறேன். ஒரு ஸ்பீச் கேட்க வந்திருக்கீங்க. ஸோ அதனால சம்திங் நம்மளுக்கு ஏதோ ஒரு பாயிண்ட்ஸ் இல்லை என்ன வந்து மோட்டிவேஷன் பண்ற மாதிரி ஒரு குறிப்பு கிடைக்கும் அப்படிங்கிறப்ப நீங்க எழுதுவீங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து விடாமுயற்சிங்கிறது வந்து அது விடக்கூடாது. அதுதான் ஒரு இது. எந்த ஒரு இது எடுத்தாலும் அது ஒரு பிடிவாதம் கூட வச்சுக்கோங்க, இல்லை நான் வந்து அதை ஒரு வைராக்கியம் கூட வச்சுக்கோங்க. ஒரு வாட்டி மனசுல அதை உள்வாங்கிட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் விடக்கூடாது. அது எப்படி வந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அப்பெல்லாம் வந்து நம்ம முயற்சி பண்ணதுக்கான ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு அங்கீகாரமே கிடைக்காம போயிடும். அதனால கடைசி வரைக்கும் நீங்க ஒரு முடிவு எடுப்பீங்க அப்படின்னா, ஒரு அரசு வேலைக்கு போகணும் அப்படின்னு முடிவு எடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் முயற்சி எடுங்க. யாரு இந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த யார் வந்து அதுல முயற்சி எடுத்து கடைசி வரைக்கும் நிற்காங்களோ அவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. என்னுடைய அனுபவங்கள் பார்த்து சொல்றேன். சில பேர் கொஞ்ச நாள் படிப்பாங்க, ஒரு வருஷம் படிப்பாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க, திருப்பி வருவாங்க, திருப்பி படிப்பாங்க, திருப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. விட்டுட்டு விட்டுட்டு போனவங்களுக்கு ரிசல்ட் கண்டிப்பா லேட்டாக தான் வரும். யார் கடைசி வரைக்கும் அதுல நின்று படிச்சு எடுத்தாங்களோ அவங்க இந்த வாட்டி போஸ்டிங் வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த அதனால இந்த எண்ணம் மட்டும் உள்வாங்கிக்கோங்க, திரும்பி திரும்பி படிங்க. இன்னும் மற்ற தலைவர்கள் உங்களோட உரையாற்றுவாங்க. எல்லாருக்கும் நன்றி. வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.